என்ன ஒப்பு மாதிரியா இந்த என்ன இந்த கோமிட்டா
அப்படி இல்லை, அது இப்ப எங்களுக்கு இது வீடு வழங்கிறதுக்குரிய ஆதாரம்
அதான் ஆதாரம் பத்து பேருக்கு. இப்போ நாங்கள் அவற்றை போனதுக்கு கல்லூரியில் அவற்றை போன சொன்னார். அப்போ இவங்களும் ஏழாண்டார் படியா நான் இந்த உறுதியை உங்களுக்கு எடுத்தாரு. மூணு மாதம்
நாலு மாதம் கேட்டாரு.
நாலு மாதத்துக்குள்ள நான் அந்த உறுதியை உங்களுக்கு எடுத்தாரு.
அது அது அந்த போன போன
போனதாங்க மொய்தீன்.
இதுல இதுல
இது குமரவேலுக்கு சேர ஒவ்வொரு ஆக்களை கொடுத்திருக்காங்க. ஒருத்தருக்கு இப்ப இதுல எழுதி கொடுத்துக்க வாங்க
மூணு நாலு பேர் எல்லாரும் குடும்ப
வாங்கி இப்ப இப்ப தண்ணி எல்லாம் எடுக்கிறதுல பிரச்சனை இல்ல.
இல்ல தண்ணீரை நாங்க எடுத்தோம் சார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம்
தண்ணி கரண்ட் எல்லாம் பிரச்சனை இல்லை.
அது அடுத்து அது நாங்க எங்களை சுனாமி
ஆனா உறுதி இல்லை, உருவம் உதர ஒன்றும் இல்லை.
ஆம்பளை ஆம்பளை இந்த பத்து பேர் நான் பாட்டிக்கெல்லாம் இருக்கிறது பாட்டிக்கு பரவாயில்ல
ஆ இன்றைக்கு இவோ ஜிஎல் வந்து இருக்க மாட்டேன். என்ன இன்னைக்கு இந்த
இன்றைக்கு இருக்க மாட்டார்.
டிஎஸ் சாலை டிஎஸ் டிஎஸ் இன்றைக்கு லீவு ஊர்ல நிக்கிறீங்க மேயா ரைட். என்னடா ஜிஎஸ் எங்கட இந்த ஃபரீத் நகர் இருக்கு தானே, ஃபரீத் நகர்ல அந்த இருபது வீட்டு திட்டம் ஒன்று பத்து வீட்டு திட்டம் ஒன்று ரெண்டு செட்டா செஞ்சிருக்காங்க. அதுல அந்த இருபது வீட்டு திட்டம் செஞ்சதுக்குரிய ஆவணங்கள் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு உறுதியெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பத்து வீட்டு திட்டம் சொல்லி அந்த குடும்பட்டாக்களுக்கு இந்த வீடெல்லாம் குடும்பட்டு அந்த டைம்ல இருந்து அதுக்கு எந்த இதுவும் இல்லை, உறுதி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆவணம் ஒன்றும் இல்லை. இவங்க பள்ளியால எல்லாம் முயற்சி செஞ்சிருக்காங்க. இவங்களோட சஜித் பிரேமதாஸ் அக்கெல்லாம் கடிதம் எழுதி முயற்சி செஞ்சிருக்காங்க ஹவுசிங் மினிஸ்டர். ஆனா இன்னும் வந்து அவங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. இது இப்ப உங்களுக்கு இப்ப டீ இந்த உறுதி என்ற வகையில உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே அந்த விஷயங்கள். அவங்களோட அவங்களோட ஏதாவது டாக்குமெண்ட் இருக்கு அவங்கள்ட்ட அப்படி கட்டுப்பாடு நீக்கம் சம்பந்தமா ஏதாவது டாக்குமெண்ட் இருந்துச்சா? உதாரணத்துக்கு இப்ப நீங்க ஆறு போச்சு முதல் தந்த கணக்கு இருக்கு தானே, அதை நீங்க பிரிச்சு உறுதி எழுதல அப்படி ஒண்ணும் இல்லை,
ஓ
நாங்க ஒருத்தர் ஒண்ணும் செய்யல சார்.
சும்மா இருக்கிறீங்க.
சும்மா ஒரு ஆதாரமா இப்ப
எங்களுக்கு இது பத்து பேருக்கு வந்தா சார்
இப்ப இந்த பத்து பேருக்கு வரக்குள்ள என்ன செய்ய மாட்டா, அது அந்த மொத்த மொத்தமா
மற்ற ஆட்களுக்கு நாங்க பிரிச்சு கொடுத்துருவோம்.
மொத்தமா நாங்க மர பிரிச்சு இல்ல உங்களை வச்சு இந்த பள்ளி வாசல் வைக்காத உங்களுக்கு
நீங்க பிறகு நீங்க பிறகு
பள்ளி வாசல் வச்சாலும் நாங்க எழுதி கொடுக்குறோம்.
எழுதி கொடுக்குறது தான்.
இங்க யாரும் காட்சி தாங்க தாங்க தாங்கன்னு கேட்கிற அளவுக்கு ஒருத்தருக்கும் இல்லை சார்.
எங்களுக்கு அதெல்லாம் கேட்கறது இல்லை. நமக்கு ஒன்றும்
ஒருத்தருக்கு எங்களுக்கு தேவையில்லை, உடனே கொடுக்குறேன்.
சரி, அப்ப அப்ப நீங்க நீங்கள பாக்க இன்ஷால்லா, நீங்கள பாக்க இன்ஷால்லா.
இன்ஷா சரி, இதை நீங்க
இதை கொஞ்சம் நீங்க எனக்கு ஞாபகப்படுத்தணும்.
சரி மற்றதை நீங்க கொண்டு போய்
நான் டிஎஸ் காய்ச்சிட்டு எல்லாம் ஒரே கடை தானவா?
எல்லாம் ஒரே இது.
ஓ எல்லாம் ஒரே கடை.
பத்து பேர் பிரச்சனை இதான்.
இதை செப்பரேட்டாக வைங்க, நான் திங்களை பார்க்குறேன்.
இம்போர்ட் ஃபைல் போறோம். செப்பரேட்டா வைங்க. அப்ப நீங்க இது சம்பந்தமா வந்தாங்க.
மக்கள் மேம்பாட்டுக்கான தொண்டர் அமைப்பினரால் இரண்டு கோரிக்கைகள் கௌரவ மாகாண சபை உறுப்பினர் சிப்லி ஃபாரூக் அவர்களிடம் நாங்கள் ஒப்படைக்கின்றோம். இதை செய்வார்கள் என மீள்பரிசீலனை செய்கிறோம்.
என்ன என்ன கோரிக்கைகள்?
ஒன்று, கடலோரத்தில் கடலோர பகுதிகளில் மலசலகூடம் குளியலறை அமைத்து தருவதும், அடுத்தது எங்கள் மீனவர்களுக்கான ஒரு என்ஜின், அதாவது போட் ஒன்றை, அதாவது இந்த ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் போட் ஒன்றை சரி ப்ரிப்பேர் பண்ணி தருமாறு நாங்கள் கோரிக்கைகளை முன்வைக்கிறோம்.
ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ்
இதில் கடல்ல பிரச்சனை தான்
கடல்ல
பிரச்சனை பார்க்குறது
பார்க்குறோம்.
எமர்ஜென்சி போட்
நேற்று அன்றைக்கு ஒரு நாள் மாத்திரம் போயிட்டாங்க சார். ஓ கடல்ல
ஹார்ட் அட்டாக் வந்து மௌத்தான
சில வலை போட்டா கொண்டு வர இல்லாம கடைக்கு வந்துட்டு கைவட்டப்படுது. வலையில வச்சுட்டு ஆளை பேஷண்ட்டை கொண்டு வர மாட்டாங்க.
பேஷண்ட்டை கொண்டு வரையில.
அங்கேயே அவங்களோட கதை முடிகிறதுதான்.
அப்படி ஒரு ஆபத்தோட மற்ற ஊர்ல எல்லாம் இருக்கு சார். அப்படி ஒன்று நம்ம ஊர்லாம் இல்லை.
இது இது என்ன பர்சனல் ஃபைல் வைங்களா?
இந்தாங்க சார், உடைச்சு
சரி சார்,
ஓகே இன்ஷா அல்லாஹ். வாராங்க அங்கே பக்கம். ஆ அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ சும்மா இங்களா உங்களோட ஏரியாவுக்கு வருவேன் இன்ஷா அல்லாஹ். அங்கே இருக்கு வேறு நான் போடுவேன்.
ஃபோன் நம்பர் ஐடி நம்பர் எழுதுறதாக்கள் இங்கே வாங்க எழுதி தரலாம்.
இது இங்கே பரைட்டா.
லெட்டர் எழுதாதாக்கள் வாங்க லெட்டர் எழுதி தரலாம்.